திமுக கவுன்சிலரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் பதிலளிக்க முடியாமல் திணறி ஓடிய தாம்பர மாநகராட்சியின் திமுக கவுன்சிலர் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டியுள்ள நான்காவது வார்டு நேருநகர் பகுதியில் வீட்டில் போக்கும் மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதியுற்று வந்த நிலையில் இது கடந்த இருபது நாட்களுக்கு முன்பாக இதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது தற்போது வரை முடிவடையவில்லை மேலும் இப்பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் மழைநீர் தேங்கி நிற்கும் அவலநிலை ஏற்படுவதாக அங்கு வந்த மாமன்ற திமுக உறுப்பினர் சுரேஷை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் பொதுமக்களின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய திமுக அரசின் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் அங்கிருந்து நழுவி சென்றார் மக்கள் அவதிப்படும் நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காமல் பொதுமக்களின் கோரிக்கையை கூட கேட்காமல் திமுக அரசின் மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கையால் அப்பகுதி மக்கள் அதிருப்தி அடைந்தனர்

ஒவ்வொரு வாரமும் நூறு பேருக்கு மேல் நூறு டு ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் அண்ட் ட்வெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து உள்ள சாட்சிக்கு வராங்க அதனால அதை பண்ணி கொடுங்கன்னா நான் அதை அப்புறமா பொறுமையாக பண்ணித்தரேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு அதான் சார் இது நீங்கள் எத்தனை தடவை கோரிக்கை வச்சிருப்பீங்க அவர்கிட்ட ஒரு பத்து நாளுக்கு முன்னால் தோண்டிட்டு போனாங்க அப்புறம் அப்படியே இருக்கு மறுபடியும் அகே நீங்கள் இருக்கவங்கலாம் சேர்ந்து அதை சொன்னாங்க ஸோ இன்னைக்கு மறுபடியும் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒர்க்கு சரி பண்ணும்போது எங்களுக்கும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாருங்க அதை பொறுமையாக செய்யலாம் இல்ல சச்ச விஷயமா நீங்க ஏற்கனவே சொன்னீங்களா கவுன்சிலர் இருக்கிட்ட இதுக்கு முன்னாடி இல்ல சொன்னது இல்ல சார் அவர் போட்டு தான் அதாவது இங்க லைன் எல்லாம் போடும்போது உங்களுக்கு போட்டு தர இல்ல இந்த லைன் கொடுக்கும் போது நம்ம இத பத்தி கேட்டோம் அதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ கோரிக்கை கொடுக்கல இல்ல இப்போ என்ன சொல்லிருக்காங்க அதான் சார் பொறுமையா போட்டு தரேன்ன்ற மாதிரி சொல்றாரு அது எப்படி போட்டு தருவாரன்றது எங்களுக்கு தெரியல எப்போ போட்டு தருவாரன்றது தெரியல போட்டு தரேன்ன்ற மாதிரி சொல்றாரு எப்போ போட்டு தருவாரு பொறுமையா அந்த போட மாட்டாரு இப்போ இத விட்டுட்டாருன்னா அது மறுபடியும் செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படி அந்த வர்க் உங்க பேரு i'm